கொல்லிமலை செட்டு கொல்லிமலை செட்டுன்னு வாங்களே, அந்த கொல்லிமலை செட்டு தான் என் கையில் இருக்கு. மிளகு கருப்பா இருக்கு இல்லையா, அது எப்படி வெள்ளையாகுது?
ஆமா.
வெள்ளை மிளகுனா என்ன, கருப்பு மிளகுனா என்னன்னு தெளிவாக சொல்லுங்களேன்.
அதாவது இது வந்து
கொல்லிமலையில ரொம்ப பழமையான அரிசி, 200-300 வருஷம் பழமையான அரிசி பார்த்துக்குங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த விறகு அரிசியும் குதிரைவாளியும் ஒரே மாதிரி தெரியுதே. கருப்பு கவுனி அரிசி.
இது வந்து சிவப்பு கவுனி.
பாரம்பரியமான கடுகு சின்னதா பெருசா? சின்ன கடுகுக்கும் பெரிய கடுகுக்கும் என்ன வித்தியாசம்? முடவாட்டுக்கால் ஜாயின் பையனுக்குலாம் ரொம்ப நல்லது அப்படின்றாங்க.
நல்லது.
நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை. கொல்லிமலை அப்படின்னோடனே தெரியும் நிறைய பேருக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், சோம்பு, மிளகு இந்த மாதிரி நிறைய பொருள் வந்து கொல்லிமலையிலேருந்து நிறைய இடத்துக்கு போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு கொல்லிமலை செட்டு விற்கிற கடையில தான் இருக்கும். இங்கே என்னென்னலாம் பொருள் விற்கிது, எந்த பொருள்லாம் வெளியிலேருந்து வாங்கிட்டு வராங்க, அது எந்த மாதிரி விற்கிறாங்க, எந்த மாதிரி மருத்துவ குணங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து பாருங்க. அம்மா வணக்கம், உங்கள் பேர் என்னங்கம்மா?
வணக்கங்க. என் பேர் ஜெயமணிங்க.
ஜெயமணி. எத்தனை வருஷமா நீங்கள் இந்த கடை வச்சிருக்கீங்க?
நாங்க வந்து ஒரு 30 வருஷமா வச்சுருக்கோம்.
அடேங்கப்பா, அப்போ கரெக்டான ஆளை தான் பிடிச்சிருக்கோம் நாங்கள்.
ம். ஆமா.
இங்கே இந்த கொல்லிமலையில் என்னென்ன பொருள்லாம் விளையுதுங்கம்மா?
இங்க வந்து மிளகு, சோம்பு, கடுகு, வெந்தயம், ஏலக்காய், மஞ்சள், புளி, கிராம்பு, பட்டை இது எல்லாமே விளையும்.
ம் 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 எல்லாமே இங்கே நம்ம கொல்லிமலையில் விளையுது.
ஜீரகம் மட்டும் விளையாது.
ஜீரகம் மட்டும் இங்கே இல்லை.
ஆமா.
எங்கேருந்துங்கம்மா வருது ஜீரகம்லாம்?
அது வந்து குஜராத்து.
குஜராத்லேருந்து வருது.
ஆமா. அங்கேருந்து நாங்க அந்த லாரி
அது என்ன சோம்பு இங்கே விளையுது, ஜீரகம் விளையல?
ஜீரகம் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அவிச்சு எடுத்துருவாங்க.
சரி சரி.
அவிச்சு எடுக்கிறதுனால இங்க முளைப்பு நம்ம போட்டோம்னா வராது.
ஓ, நம்ம ஊர் மண்ணுக்கு வராதா?
மண்ணுக்கு வராது.
சரி சரி,
அதனால வந்து அது மட்டும் இங்க வராது.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
அப்புறம் இங்க அடுத்தது வந்து உங்களுக்கு
அது போக நான் அந்த மலை வழியாக நான் வரும்போது நிறைய விவசாயம் நடந்துட்டு இருக்கு.
ம்.
நான் என்ன நினச்சேன்னா நிலப்பரப்பு, அதாவது கீழெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் நெல்லுலாம் விளையுன்னு நினச்சேன்.
ம். ஆமா.
இங்கே பார்த்தா மலையில் நெல் விளையுது.
ஆ. ஐயோ! மழையிலலாம் இங்கெல்லாம் வந்து ஊத்து பாசனம் தான். மோட்டர் பம்பெல்லாம் வச்சு எடுக்க மாட்டாங்க.
ஆ, இது பேர் என்னங்கம்மா?
ஊத்து தான். அது அது வந்து கருப்பு கவுனி.
கருப்பு கவுனி அரிசி.
ஆமா.
ஆ,
இது வந்து சிவப்பு கவுனி.
சிவப்பு கவுனி அரிசி.
ஆமா. இது வந்து தின அரிசி.
என்ன அரிசி?
ஆமா. அது வந்து வரகு அரிசி.
விறகு அரிசி,
வரகு. அடுத்தது வந்து குதிரைவாலி.
குதிரைவாளி.
ஆமா.
இந்த விறகு அரிசியும் குதிரைவாளியும் ஒரே மாதிரி தெரியுதே.
இல்ல அது வந்து சேம், உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
இது அரிசி பேர் என்னங்கம்மா?
அது இப்ப அவங்க எடுக்கிறது வந்து சாம அரிசி.
சாம அரிசி.
ஆமா. இது வந்து இதுதான் இந்த 2ஆம் நம்பர் அரிசின்னு இது பழங்காலத்துல ஒரு 200, 300 வருஷத்துக்கு முதல்ல இருந்து இந்த அரிசி தான் நாங்க பயன்படுத்திட்டு இருக்கோம் கொல்லிமலையில.
அடேங்கப்பா, ரொம்ப பழமையான அரிசி அது.
ஆமா, ஆமா. அடுத்தது வந்து
கொல்லிமலையில் ரொம்ப பழமையான அரிசி, 2ஆம் நம்பர் அரிசின்னு சொல்லிட்டு எவ்வளோ வருஷமாம்மா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
200, 300 வருஷம் இருக்கும். ஆமா, ஆமா.
200-300 வருஷம் பழமையான அரிசி பார்த்துக்குங்க. மிளகுல வந்து 2 மிளகு நம்ம சமைக்கும் போது கூட நிறைய பேர் என்னங்க ஒயிட் பெப்பர்னு ஒன்று போடுறீங்க, மிளகுனா கருப்பாக தானே இருக்கும், வெள்ளையா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பீங்க. அம்மா கிட்ட கேட்டுருவோம், அதுக்கு தெளிவாக விளக்கம் கொடுப்பாங்க. அம்மா, மிளகு கருப்பாக இருக்கு இல்லையா, அது எப்படி வெள்ளையாகுது?
இது ஆமா.
வெள்ளை மிளகுனா என்ன, கருப்பு மிளகுனா என்னன்னு தெளிவாக சொல்லுங்களேன்.
அதாவது வெள்ளை மிளகுன்னா வந்து உங்களுக்கு நல்ல பழம் அந்த அந்த கொலையில ஃபுல்லாவே பழுத்திருக்கும். அதை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து தண்ணியில் ஊற வச்சு அதை கையில் பிசைஞ்சு விட்டு அது சுத்தமாக ஒரு 4-5 வாட்டி கழுநீர் விட்டு காய போட்டு எடுக்கிறது வெள்ளை மிளகு.
ஆ நல்ல மிளகு பழத்தை வந்து அலசி காய போட்டால் வெள்ளை மிளகு.
ஆமாம் ஆமாம், அலசி வெள்ளை மிளகு. இந்த மிளகு வந்து வெள்ளை மிளகு ரொம்ப காரமாக இருக்கும்.
ஓ, வெள்ளை மிளகு தான்.
ஆமாம் ஆமாம், இது நல்லா விளைஞ்சது, பழம் பழுத்தது.
ஏன்னா இது நல்லா பழமாகி நல்லா முத்தின பழம் இது. ஓகேங்கம்மா.
அதுவும் விளைஞ்சது தான்.
ஆ,
ஆனால் இருந்தாலும் இது கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கும். ம்.
ஸ்ட்ராங்களாக இருக்கும் இது. இது வந்து கருப்பு மிளகு, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இது பார்த்தீங்கன்னா வெள்ளை மிளகு.
ஆமாம்.
எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே முத்து முத்தாக இருக்கு பாருங்க. கடுகு இருக்கு.
ம்.
கடுகுல வந்து சின்ன கடுகு பெரிய கடுகுன்னு. பாரம்பரியமான கடுகு சின்னதா பெருசா? சின்ன கடுகுக்கும் பெரிய கடுகுக்கும் என்ன வித்தியாசம்?
இப்போ பெரிய கடுகு போட்டு தாளிச்சாக்கா அது கொஞ்சம், ஆமாம், அது கொஞ்சம் பெருசு பெருசாக தெரியும்.
ஆ, இது பெரிய கடுகுங்க. ஆ
ஒருத்தர் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, கருப்பு கருப்பாக இருக்குதுன்னு சாப்பிட மாட்டாங்க.
சரி.
சின்ன கடுகுன்னா வந்து அது தெரியாது, அதுவும் சாப்பிடுவாங்க.
ஆ,
இது கொஞ்சம் ஹெல்த்தும் கூட, காரம் அதிகமாக இருக்கும்.
ஓ, சின்ன கடுகு தான் காரம் ஜாஸ்தி இருக்கும்.
ஆமாம், கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
பெரிய கடுகு அந்த அளவுக்கு காரம் ஜாஸ்தி இருக்காது. இதுக்கு இதுக்கு என்ன விலைங்கம்மா வித்தியாசம் இருக்குது? பெரிய கடுகும் சின்ன கடுகும்.
இது வந்து இந்த கடுகு வந்து 140 ரூபா, இது வந்து 100 ரூபா.
சரிங்க. பெரிய கடுகு தான் விலை கம்மி, சின்ன கடுகு விலை ஜாஸ்தி.
ஆமாம்.
இப்போ நம்ம வீடியோவில் நிறைய டைம் நம்ம சமைச்சிருப்போம் முடவாட்டுக்கால். 2-3 வீடியோலையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். இப்போ இந்த முடவாட்டுக்காலோட மருத்துவ குணம் என்னன்னு சொல்லியிருங்கம்மா.
இது வந்து உங்களுக்கு ஜாயிண்ட் பெயினுக்கு அவ்வளோ அற்புதமான மருந்து.
சரிங்க.
சரிங்களா? இது வந்து மேல் தோலை சீவிட்டு பூண்டு, சீரகம், சின்ன வெங்காயம், மிளகு, ஒரு தக்காளி, தேவைப்பட்டால் நம்ம அந்த கறி மசாலா பொடி கொஞ்சம் போட்டு கிழங்கு உள்பட எல்லாமே போட்டு மிக்சியில் அரைச்சிருங்க.
ஆ. ம் ம் ம்.
அரைச்சிட்டு வந்து நீங்கள் கொதிக்க வைக்கிறப்ப கொஞ்சம் கறி மசாலா பொடி போட்டிங்கன்னா நம்ம மட்டன் சூப் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும்.
அம்மா வந்து ரெசிபியோடு சொல்லியிருக்காங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். குறிப்பாக இந்த முடவாட்டுக்கால் இதெல்லாம் வந்து மலைப்பிரதேசத்தில் தான் அதிகமாக விளையும்.
ஆமாம்.
வந்தீங்கன்னா வாங்கிக்கிங்க. அம்மா, இது இப்போ வாங்கிட்டு போனால் எவ்வளோ நாள் கெடாமல் இருக்குங்க இது?
இது வந்து உங்களுக்கு நம்ம தண்ணி மட்டும் அப்பப்போ தண்ணி மட்டும் ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் இதுக்கு தெளிச்சு விட்டோம்னா ஒரு வருஷம் கூட பாதுகாத்துக்கு வச்சுக்கலாம், கெட்டு போகாது.
ஆ, அடேங்கப்பா, பார்த்துங்க. ஒரு வருஷம் தண்ணியை மட்டும் நீங்கள் தெளித்து வச்சுக்கோங்க.
ஆமாம்,
ஜாயின் பையனுக்குலாம் ரொம்ப நல்லது அப்படின்றாங்க.
நல்லது.
இது என்ன ரேட்டுங்கம்மா வருது கிலோ?
இது ஒரு கிலோ வந்து 80, 70 70.
80, 70. அது என்ன 80, அது என்ன 70?
அப்பப்போ நாங்கள் மாற்றிக்குவோம்.
ஓ, 70லேருந்து 80 ஏறி இறங்கியிருக்கும்.
ஆமாம்.
சரிங்கம்மா. அடுத்ததாக பருப்பு ஐட்டமும் இங்கே நிறைய கிடைக்குது.
ம்.
இங்கே என்னென்ன பருப்புலாம் விளையுதுங்கம்மா?
இங்கே வந்து இருக்கிற பருப்பு எல்லாமே இங்கே விளையுங்க.
ஓ, பாசி பருப்பு, கடலப்பருப்பு, துவரம் பருப்பு, உளுந்து, மல்லி, பட்டாணி.
துவரம் பருப்பு, உளுந்து, மல்லி, பட்டாணி, பச்சை பட்டாணி, வெள்ளை பட்டாணி, கடலப்பருப்பு, காராமணி, தட்டைப்பயிறு, இது பாசிப்பயிறு, ராஜ்மா, கருமொச்சை, வெள்ளை மொச்சை எல்லாமே இங்கே விளையும்.
ம் ம் ஆ ம் ம். எல்லா இப்போ பருப்பு ஐட்டங்கள் எல்லாமே இங்கே விளையுது.
எல்லாமே விளையும்.
ஓகேங்கம்மா. இப்போ இங்கே கவர் கட்டி வச்சுருக்கீங்களாங்கம்மா?
ம்.
இது பேர் என்னது?
இதுதான் வந்து கொல்லிமலையில் வந்து ஒரு செட்டுன்னு சொல்கிறது மிளகு.
கொல்லிமலை செட்டுன்றது இதுதான்.
இதுதான்.
ஏ சரிங்கம்மா.
இது மிளகு வந்து இதில் 1/2 கிலோ இருக்கும், சீரகம் 1/2 கிலோ இருக்கும், சோம்பு 1/2 கிலோ இருக்கும், வெந்தயம் 1/2 கிலோ இருக்கும், கடுகு 1/2 கிலோ இருக்கும்.
சரிங்க. ஆ ஆ.
இது வந்து அப்படியே 2.5 கிலோ வெயிட்டு.
ஓ, அப்படியே. ஆ, இது என்ன விலைக்கு விற்கிறீங்கம்மா?
இது வந்து 700 ரூபாய்க்கு இப்போ இருக்கோம்.
700 ரூபாய்க்கு.
ஆமாம்.
பார்த்துங்க, கொல்லிமலை செட்டு, கொல்லிமலை செட்டுன்னு வாங்களே, அந்த கொல்லிமலை செட்டு தான் என் கையில் இருக்குது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வராதுங்களா?
அதெல்லாம் இந்த செட்டில் வராது, எல்லாமே லூஸ் தான்.
செட்டில் வராது.
ஒரு பேக்கிங் வந்து 30 ரூபா, 50 கிராம் இருக்கும், 20 கிராம் இருக்கும், இது 40 கிராம் இருக்கும்.
ஆ ஆ ஆ
அந்த கிராம் கணக்கில் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து ஒரு பாக்கெட் வந்து 30 ரூபா.
சரிங்க. 30 ரூபா. ரொம்ப நன்றி, ரொம்ப தெளிவாக எங்களுக்கு சொன்னீங்க, மக்களுக்கும் தெளிவாக சொன்னீங்க.
சரிங்க,
கொல்லிமலை செட்டு அப்படின்னா என்ன அப்படின்றது தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். குறிப்பாக கொல்லிமலையில் எப்படிலாம் விளையுது அப்படின்றதையும் நாங்கள் தெளிவாக சொல்லியிருப்போம். இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோ மீட் பண்ணுவோம். அம்மா டாட்டா சொல்லிடுறீங்களா எல்லாருக்கும்?
ஓகே, நன்றி, டாட்டா, பாய்.